சீர்காழியில் பட்டாசுகடை உரிமையாளர்களுடனான காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து கலந்துரையாடல் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் பட்டாசு கடை நடத்த அரசு விதித்துள்ள சட்ட விதிமுறைகளை பின்பற்ற வேண்டி சீர்காழி டிஎஸ்பி அண்ணாதுரை, தீயணைப்பு நிலைய அலுவலர் ரத்தினவேல் ஆகியோர் தலைமையில் பட்டாசு கடை உரிமையாளர்கள் 40க்கும் மேற்பட்ட பட்டாசு கடை உரிமையாளர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறை சார்பில் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. கடை உரிமையாளர்கள் கடையில் உரிமம் மற்றும் பட்டாசு கொள்முதல் மற்றும் இருப்பு பதிவேடுகளை வைத்திருக்க வேண்டும். உரிமத்தில் குறிப்பிட்டுள்ள பட்டாசுகளை மட்டுமே வைத்திருக்க வேண்டும். தமிழ்நாடு வெடிபொருள் விதிகளுக்கு உட்பட்டு வெடிபொருள் வணிகம் செய்ய வேண்டும். எளிதில் தீப்பற்றக்கூடிய எந்த பொருளையும் வைத்திருக்கக்கூடாது. தீத்தடுப்பு உபகரணங்களை வைத்த பின்னர் தான் வெடிபொருளை வணிகம் செய்ய வேண்டும். விபத்தில்லா தீபாவளி கொண்டாட மகிழ பாதுகாப்பு விழிப்புணர்வு விளம்பர பதாகைகள் வைக்க வேண்டும். கட்டாயம் சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது.